ஏன்னா நானே ஒரு இடத்துல இருந்தேன் காஞ்சிபுரத்தில். ஒரு வாட்டி நவராத்திரியில் இதே மாதிரி இல்லை, ஏகாம்பரேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம், அதுக்கு பாடுற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. அப்போது மகா பெரியவரோட உபன்யாசம் எங்கள் கச்சேரிக்கு முன்னாடி அரை மணி நேரம் மகா பெரியவர் பேசுகிறார். லலிதா சஹஸ்ரநாமத்தை பற்றி பேசுகிறார், எல்லாத்தையும் பற்றி பேசுகிறார். ஒரு ஆள் எழுந்தான் நடுவில். அவன் பார்த்தா அவனுக்கு அவன் லலிதா சஹஸ்ரநாமம்லாம் படிக்கிற மாதிரி தெரியல, ஒரு ரிக்ஷாக்கார மாதிரி வச்சுக்கோங்களேன். நடுவில் எழுந்தான். மகா பெரியவருக்கு உட்காந்துருக்காரு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூட்டம். நடுவில் எழுந்து, சாமி ஒரே கஷ்டம் சாமி, இந்த லலிதா சஹஸ்ரநாமம் அதெல்லாம் நமக்கு வராது சாமி, நீ ஏதாவது எனக்கு ஒரு ஈஸியாக வழி சொல்லு சாமி அப்படின்னு கேட்குறான். என்ன தைரியம் பாருங்க. உடனே பின்னாடி பாலு மாமாலாம் இருந்தான். பாலு மாமா, பிரதோஷ மாமா தெரியும் உங்களுக்கெல்லாம். ஹே உட்காரா இவர் இருடா இருடா, அவன் கே அவன் கே என்ன தானே கேட்குறான், ஒன்றையா கேட்குறான் இரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அவன்கிட்ட சொன்னார். எவ்வளோ பெரிய வார்த்தை யோசிச்சு பாருங்க. ஆதிசங்கருடைய அவதாரமாக கருதப்படுகிற மகா பெரியவர் அவர் அவன்கிட்ட சொல்கிறாரு, இல்லைப்பா நீ ஏன் நீ ஏன் லலிதா சஹஸ்ரநாமம்லாம் கஷ்டப்படுற, அது எனக்கே வராது. மிரண்டு போனோம் நாங்கள். யோசிச்சு பாருங்களேன், அவன் லெவலுக்கு இவர் பேசுகிறதே பெரிய விஷயம். ஆனால் அவன்கிட்ட என்ன சொல்கிறாரு, எனக்கே லலிதா சஹஸ்ரநாமெல்லாம் சரியாக வராது, நீ ஒன்றும் பண்ண வேணாம்டா, காமாட்சியை போய் பாரு, காமாட்சி முன்னாடி போய் நில்லு, உனக்கு என்ன வேணுமோ தலையிலேருந்து கால் வரைக்கும் அவன் ஸ்கேன் பண்ணிடுவா, அவன் மகாராணி, நீ பிச்சைக்கார மாதிரி ஏதாவது அவள்கிட்ட போய் கேட்டு நிற்காத, அவளை சும்மா பார்த்துட்டு வாடான்னார். மிரண்டு போனோம் நாங்கள்லாம். அப்போது பாலகுமாரன் சொன்னது நூறு சதவீதம் கரெக்டு. நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்வதற்காக உயர்த்துவதற்காக தன்னை தாழ்த்தி கொண்டு வாழ்ந்த மகான் காஞ்சி மகா பெரியவர் சொன்னார்.